என்னிடத்திலே ஒட்டுதலாக இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். அதற்கு காரணம் பலவாக இருக்கலாம். நான் ஒரு பெரும் காரணமாக இருக்கலாம். அது ஒரு பக்கம். பார்த்தசாரதிக்கு கூடியிருக்கிற இந்த கூட்டத்தையும் அது காட்டுகின்ற அந்த உருக்கமான உணர்ச்சியையும் பார்க்கின்ற போது எனக்கு அந்த காலத்தில் அவரை சரியாக அணுகாமல் விட்டுவிட்டோமோ என்ற ஒரு கவலை ஏற்படுகிறது. அந்த கவலையோடு நான் அதை பார்க்கின்றேன். பெரும்பாலும் கூட்டங்களிலே நான் திருக்குறள் சொல்வது இல்லை. ஆனால் சொல்வதை தவிர வேறு வழி இல்லை. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நான் இங்கே அசையாமல் கலையாமல் இங்கே கூடியிருக்கிற இந்த கூட்டத்தை தான் எச்சமாக பார்க்கிறேன். ஆக அவர் தக்கார் என்பதை இந்த கூட்டம் காட்டுகிறது என்று நான் நினைக்கின்றேன். பார்த்தசாரதி என்ற பெயர் அது என்ன பெயராகவும் இருக்கலாம். என்னை பொறுத்தளவிலே அது ஒரு பெயர் எச்சம் என்றுதான் நான் சொல்லுவேன். பார்த்தசாரதி, எதை பார்த்த சாரதி என்ற ஒரு கேள்வி நமக்கு எழுகின்றது. ஒரு பெரிய நட்பு வட்டத்தை பார்த்த சாரதி. இன்றைக்கு இந்த வட்டம் இங்கே கூடியிருக்கிறது. வாழ்க்கையினுடைய மேடு பள்ளங்களை, இன்ப துன்பங்களை பார்த்த சாரதி. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை அவர் பெற்றிருக்கிறார். உடன் பிறப்புகளுடைய நலனை பார்த்த சாரதி. அத்தனை பேரையுமே பட்டதாரிகளாக்கி நல்ல பணியிலே அமரக்கூடிய வாய்ப்பை அவர் உருவாக்கி தந்திருக்கிறார். இலக்கிய அமைப்புகளை அமைத்து இலக்கிய நுகர்வை பார்த்த சாரதி. ஆக அந்த வகையிலே பார்த்தசாரதி ஒரு நல்ல பெயரெச்சம். சமூக சேவையை பார்த்த சாரதி.
இதுபோல நான் சொல்லிக்கொண்டே போக முடியும். குறிப்பாக பலருடைய நோய்களை தீர்த்த பார்த்தசாரதி. இப்படியெல்லாம் செய்த பார்த்தசாரதி தன்னை பற்றி பாராமல் இருந்து விட்டார். அந்த வகையிலே அவர் தன்னை பாராத ஒரு சாரதி என்று சொல்ல வேண்டும். அந்த மனிதர் களைப்பு அடைந்து நான் கண்ட அளவில், குறைவாகத்தான் கண்டிருக்கிறேன், நான் கண்ட அளவிலே களைப்படைந்து நான் பார்த்ததில்லை. தன்னலமாக அவர் இருந்ததையும் நான் கண்டது இல்லை. ஒரு கலைஞனாக வேண்டியவர் பார்த்தசாரதி என்பது அவருடைய இளமை பருவத்திலிருந்து என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு கித்தார் வாசிக்கக்கூடிய கலைஞனாக, பாடக்கூடிய கலைஞனாக அவர் மாணவ பருவத்திலே வலம் வந்ததெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்பொழுதெல்லாம் நீளமாக முடியை வளர்த்து கொண்டிருப்பார். கடைசி வரை கூட அப்படித்தான் இருந்தது என்று நினைக்கிறேன். தொப்பி வைத்திருக்க மாட்டார். இதே போல் ஒரு நீளமான ஒரு ஜிப்பா பேண்ட் அணிந்திருப்பார். கிட்டத்தட்ட அவருடைய தோற்றம் கொஞ்சம் வேறுபட்ட தோற்றம், மற்ற மாணவர்களிடமிருந்து வேறுபட்ட ஒரு தோற்றம். மற்ற மாணவர்கள் எல்லாம் ஒரு சாதாரணமான கல்லூரிக்கு வருவது, படிப்பது, போவது என்று இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தசாரதி மட்டும் வேறுபட்டு எனக்கு தென்படுவார். அவருக்கும் கனல் மைந்தனுக்குமான உறவு எனக்கு பொறாமையை உண்டாக்கி கொண்டே இருக்கும். இப்படியெல்லாம் ஆசிரியரும் மாணவரும் கூடி கூடி பேசிக்கொள்ள முடியுமா? எப்பொழுதுமே அவரை சுற்றி ஒரு கூட்டம் நிற்கிறதே என்றெல்லாம் கூட நான் பார்த்து கொண்டிருப்பேன். இப்படி ஒரு பெரிய ஒரு கலைஞனாக வருவாரோ என்று எனக்கு ஒரு கனவு இருந்தது. ஆனால் மருத்துவராக ஆகிவிட்டார். மருத்துவம் கூட ஒரு கலை என்று நாம் சமாதானம் சொல்லிக் கொண்டாலும் கூட அந்த சமாதானம் பொருத்தமானதாக இல்லை என்றுதான் நான் கருதுகின்றேன். ஆனால் மருத்துவம் பார்த்த பார்த்தசாரதி தனக்கு ஒரு மருந்தை வைத்து கொள்ளாமல் இப்படி திடீரென்று மறைந்து விட்டார் என்பது ஒரு பெரிய சோகம் என்றுதான் நான் கருதுகின்றேன். நிச்சயமாக பார்த்தசாரதி அவருடைய பண்புகளை வைத்துக் கொண்டு பார்த்தால் இந்த தலைமுறையில் பிறந்திருக்க வேண்டியவர் அல்லர். அவர் ஒரு தலைமுறைக்கு பின்னால் பிறந்திருக்க வேண்டியவர். அதே போல அவருடைய மறைவு எழுப்புகின்ற சோகம் நமக்கு வந்து படிகின்ற அந்த வேகத்தை பார்க்கிற போது அவர் ஒரு தலைமுறைக்கு பின்னால் இறந்திருக்க வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. ஆக ஒரு நீண்ட காலம் வாழ வேண்டிய ஒரு ஆளுமை, அந்த ஆளுமை நம்மை விட்டு திடீரென்று பிரிந்து விட்டார். ஒரு தாயுமாக இருந்தார், தந்தையுமாக இருந்தார் என்றெல்லாம் அவரை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போக வேண்டியிருக்கிறது. இங்கே நான் ஞானக்கூத்தனுடைய கவிதையிலிருந்து ஒரு வரிகளை ஞானக்கூத்தன் ஒரு கவிதையிலே ஒரு பெண்ணை பற்றி எழுதியிருப்பார். பெண்கள் பொதுவாக குடும்பத்திற்காக ஓயாமல் உழைக்கக்கூடியவர்கள். கணவன், குழந்தை என்று அவர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி ஞானக்கூத்தன் எழுதுகிற போது ஒரு வினோதமான முறையிலே அந்த கவிதையை எழுதியிருப்பார். அந்த கவிதை, அப்பாவும் பிள்ளைகளும் உட்கார்ந்திருந்தார்கள். உடுப்புகளை புறம்போக்கி படுத்துக் கொண்டாள். வள்ளிக்கிழங்கில் பதமாக வெந்து போன அவள் உடம்பை பிட்டு தின்னத் தொடங்கிற்று ஒவ்வொன்றாக அவையெல்லாம். அந்த பெண் தன் குடும்பத்திற்காக தன்னையே தியாகம் செய்கின்றாள். பார்த்தசாரதி தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்காகவும் தன்னை தின்ன கொடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு ஆளுமை. அப்பாவுக்கு அவர் என்ன செய்திருப்பார் என்பது தெரியவில்லை. ஏனென்றால் சிறிய வயதிலேயே பறி கொடுத்து விட்டார். அம்மாவுக்கு செய்தது, தம்பிகளுக்கு செய்தது, தங்கைகளுக்கு செய்தது, தன்னுடைய தெருவில் உள்ளவர்களுக்கு செய்தது, தன்னுடைய சுற்றத்தார்களுக்கு செய்தது, தன்னை நம்பி வந்தவர்களுக்கு செய்தது, தன்னை ஆதரவை நாடி வந்தவர்களுக்கு செய்தது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்தது என்று எத்தனையோ அவர் செய்ததை பற்றியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதை நினைக்கிற போதும் ஒரு வரியை நான் சொல்ல வேண்டும். என் கல்லறை மீது உன் பெயரை எழுதி வை, அங்கும் உன்னை சுமப்பதற்கு என்று ஒரு கவிதை வரி. பார்த்தசாரதி அப்படித்தான் நினைத்திருப்பார். இந்த மலரை படிக்கின்ற போது ஒவ்வொருவருடைய அந்த உணர்வும் அதை நோக்கித்தான் போயிருக்கிறது. ஒரு மலரை படித்த பிறகுதான் எனக்கும் கூட பார்த்தசாரதி என்றவர் ஒரு மாணவரோ அல்லது மருத்துவரோ அல்லது சாதாரணமான வேளச்சேரியில் தங்கியிருக்கிற ஒருவரோ அல்ல, அவர் பெரிய மாமனிதர், உலகத்து மனிதர் என்றுதான் எனக்கு தோன்றியது. அந்த அளவுக்கு அந்த மலர் சிறப்பாக தயாரிக்கப்பட்டு விட்டது. கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது என்றாலும் கூட இது சரியான நேரம் என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் எந்த உணர்வும் அன்பு உணர்வும் வற்றாத ஒரு சூழலிலே இது ஒன்றும் பெரிய தாமதம் அல்ல.
ஆக அந்த வகையிலே சரியான நேரத்தில் தான் இந்த மலர் வந்திருக்கிறது. இந்த மலரினுடைய கட்டுரைகள் எல்லாம் உணர்வுகளின் தொகுப்பு என்று நான் பார்க்கின்றேன். இந்த மலரை தயாரித்த இரண்டு சகோதரர்களையும் நான் கட்டாயமாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மலருக்குள்ளே பார்த்தசாரதிக்கான பாராட்டுகள் நிறைய இருக்கின்றன, பார்த்தசாரதிக்கான வருந்துதல்கள் நிறைய இருக்கின்றன, பார்த்தசாரதியை பற்றிய வியப்புகள் நிறைய இருக்கின்றன, பார்த்தசாரதியை பற்றிய பெருமூச்சுகள் நிறைய இருக்கின்றன, அவர் மீது ஊற்றப்படுகிற அன்பு நிறைய இருக்கிறது. ஆற்றாமையை பல பேர் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது சொல்லப்போனால் ஒரு கையிறு நிலை மலர் போல இந்த மலர் எனக்கு தோன்றுகிறது. ஆக கையிறு நிலை பாடல்கள் ஒரு காலகட்டத்தில் சில பாடல்கள் தான் இருந்தன. இங்கே ஒரு பெரும் தொகுப்பே அதற்காக வந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். பாரசாரனுடைய பன்முகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இந்த மலர் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது தன்னேற்றம் பார்க்காமல் தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய முன்னேற்றத்தையே பெருமையாக கருதி வாழ்ந்த ஒரு பெரும் செம்மல் பார்த்தசாரதி என்ற கருத்தோடு நான் என்னுடைய இந்த உரை முடிக்க நினைக்கின்றேன். அதற்கு முன்னாலே ஒரு நீராக கலந்திருந்த அத்தனை பேரும் இன்றைக்கு இங்கே அடைவுபட ஒரு துயரத்தை அனுபவிக்கின்றோம் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அப்படித்தான் இந்த கூட்டத்தினுடைய உணர்வின் மூலமாக நான் உணர்கின்றேன் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். துயர வெள்ளம் இங்கே பெருகி இருக்கிறது. அதற்கு இந்த மலர் வெளியீடு ஒரு காரணம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி.